Hi friends, welcome to SudhaSri Kitchen. Mashroom Masala Dosa ரெஸ்டாரண்ட்லாம் நம்ம சாப்பிட்ருப்போங்க. அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ்வில் வாணலி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. கடுகு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப குட்டி குட்டி பீஸாக. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நமக்கு வதக்கணும். அப்போ தான் தோசைக்குள்ள வச்சு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதம் கலர் மாறி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அடுத்தது இது கூட ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு இதை மிக்சியில் இந்த மாதிரி விழுது அரைச்சிடலாங்க. அரைச்சி இப்போ இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் இருக்கிற தண்ணி பதம்லாம் வத்துற அளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம பீஸா போடுறத விட அரைச்சி போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இது கூட மஞ்சத்தூள் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூனுக்கு, காஷ்மீரி சில்லி பொடியாக இருந்தால் நல்லா கலராக இருக்கும். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனுக்கு, சீரகப்பொடி அரை ஸ்பூனு, மிளகு பொடி கால் ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாங்க. இந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்த உடனே நமக்கு இந்த விழுது வந்து நல்லா கெட்டித்தன்மை கொடுத்துரும் நமக்கு. இந்த பவுடர்லாம் சேர்த்ததுனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்தது இது கூட இரநூறு கிராமுக்கு காளான் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது தான் நம்ம தோசைக்கு நடுவில் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த காளான் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லா பொருளும் இதில் சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணியன்னு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதை அப்படியே நம்ம வேகணும். அதுக்கு முதல்ல ஒரு தட்டு வச்சு மூடிடலாம். மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாங்க. இப்போ திறந்து பார்த்தோம்னா இப்போ இந்த காளான்றது நமக்கு வதக்கும் போதே வெந்துடும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம சூடான பாலில் ஒரு பத்து முந்திரியை நம்ம இப்போ ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை அப்படியே இது கூட சேர்த்துற வேண்டியதுதாங்க. நம்மக்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாத போது இந்த மாதிரி நம்ம கிரேவியில் சேர்த்தா ரொம்ப ரிச் டேஸ்ட்டு கொடுக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இதில் நம்ம முந்திரிலாம் சேர்த்து இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக கெட்டியும் ஆகிடும். இப்போ இதுக்கு மேலே மல்லித்தழைகளும் கொஞ்சம் தூவி விட்டுறலாங்க. தூவிட்டு நம்ம நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இப்படி கலந்தாலே போதும். முந்திரி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக நம்ம கிரேவி கெட்டித்தன்மை கொடுத்துடும். அடுத்து இது கூட நம்ம ஒரு ஸ்பூனுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தக்காளிலாம் சேர்த்துருக்கிறதுனால அதிகமாக புளிப்பு இருக்கும். இந்த சர்க்கரை சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அடுத்தது இப்போ சூடாகிறனால கெட்டி ஆகிடும் நமக்கு. இப்போ ஒரு தோசைகள் வச்சுருக்கேன். இதில் வழக்கம் போல் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம நார்மலாக ஊற்றுற மாதிரி ஒன்றரை கரண்டி தோசை மாவு ஊற்றி நல்லா இந்த மாதிரி நல்லா இப்படி தே தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தோசை ஊற்றிட்டு இதுக்கு மேலே ஆயில் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ தோசையும் நம்ம இப்படி திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமே வெந்த பிறகு நான் எப்பயுமே இதில் மசாலா எதாக இருந்தாலும் ஆட் பண்ணுவேன். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மஷ்ரூம் மசாலாவை அப்படியே நம்ம நடுவில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போது இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டும்போது நல்லா ரொம்ப மொத்தமாக வரக்கூடாது, நமக்கு தோசை எடுக்கும்போது பிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா நம்ம ரெஸ்டாரண்ட் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இப்படி மடக்கி கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. இந்த மூணாவது பக்கம் மடிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. லைட்டாக அப்படியே கை வச்சு ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே நான் மடக்கி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நல்லா செஞ்சுட்டு அடுத்து இது எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் இப்படி திருப்பி போட்டுருவோம். அப்போ அது ரெண்டு பக்கம் பிரியாமல் இருக்கும் நமக்கு. அருமையான நம்மளுடைய மஷ்ரூம் மசாலா தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. நெய் ஊற்றி செஞ்சு கொடுத்தா இன்னும் டேஸ்ட் நல்லாவே இருக்குங்க. நம்மளுடைய மஷ்ரூம் மசாலா தோசை எப்படி இருக்குதுன்னு லைட்டாக அப்படி பிரித்து பார்க்கலாமா? இப்போ இந்த மஷ்ரூம் மசாலா தோசை பிரித்து பார்க்கும்போதே நம்மளுடைய கிரேவியோடு இதை சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு நமக்கு ஃபீல் பண்ண முடியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அருமையான அட்டகாசமான நம்மளுடைய மஷ்ரூம் மசாலா தோசை இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மஷ்ரூம் மசாலா தோசை பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.